நொட்டு, இங்க வந்து நொட்டு எப்படி அங்கெல்லாம் பேச முடியாது, இங்க வந்து நொட்டு. என்னங்க இது? யாருக்காவது இந்த வேர்டுக்கு அர்த்தம் தெரிஞ்சா சொல்லுங்க. மதுரக்காரனா நொட்டு அப்படிங்கிறது எப்ப யூஸ் பண்ணுவோன்றது எனக்கு தெரியும். ஆனா இதை நார்மலைஸ் பண்ணலாமா இந்த வேர்டை? இல்ல யூஸ் பண்ணிக்கலாமா? ஒரு வார்த்தை மற்றவங்க பேசிட்டா லப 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 லபன்னு கத்துறாங்களே, ஒரு கட்டையை வந்து இப்படி ஒண்ணு இப்படி ரெண்டையும் அடிக்கிட்டா வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, நீங்க சொல்ல விரும்புறதெல்லாம் இங்க வந்து இது எடுபடாது, அப்படி அப்படியா மனசுக்குள்ள இருக்க வெளியே வருது, நீங்க என்ன வேர்டு சொல்ல விரும்புறீங்க, அப்படி அப்படியான்னு இது பண்றாங்களே, இந்த வேர்டெல்லாம் யூஸ் பண்ணலாமா? விக்கல்ஸ் விக்ரமுக்கும் பாருக்கும் நேற்று நைட்டு சரியான சண்டை. என்ன காரணம்? எஃப்ஜே ஜெயிலை விட்டு வெளியே வந்துட்டு உள்ள போக மாட்டேன்னு சொல்லிட்டான். ஜெயிலை விட்டு வெளியே வந்துட்டு உள்ள போக மாட்டேன்ட்டான். என்ன காரணம்? போன வாரம் சில ஆட்கள் இதே மாதிரி வெளியே வந்துட்டு உள்ள போல, பிக் பாஸ் என்ன தவறுன்னு சொல்லிட்டு நான் உள்ள போறேன், அப்படி இல்லைன்னா நான் வீக்கெண்ட்ல பாத்துக்கிறேன்ட்டான். முடியலன்னா நீங்க உங்களால இருக்க முடியல, நீங்களும் வெளியே வந்துருங்க அப்படிங்கிறா. இல்ல என்னால வர முடியாதுன்னு பாரு வந்து இருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது? விக்கல்ஸ் விக்ரம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசுறாரு, நீ வந்து ஏன்ட்ட மட்டும்தான் வந்து நீ இது பண்ற, நீ எஃப்ஜேட்ட பேச மாட்டேங்கிற. சபரி வந்து இதை பத்தி பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா சபரி போய் வந்து படுத்துட்டாரு இன்னைக்கு முடியலன்னு சொல்லி. அது பாருக்கு பிடிக்கல. விக்ரமுக்கும் பாருக்கும் ஒரு பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் வருது பேஸ்ட் ஆன் சபரி. சபரி ஏன் இங்க வரமாட்டாரு வைக்க மாட்டாரு, விக்ரம் வந்து அவரோட கருத்துக்களை சொல்றாரு. அவனுக்கு வந்து எங்க எடுபடுமோ, எங்க வந்து பேசி கான்வர்சேஷன் அக்செப்ட் பண்ணப்பட முடியுமோ அங்க வந்து பேச சொல்லுங்க. அதாவது பாரு வந்து பேசினா, ஒரு ஆள் வந்து பேசினா கான்வர்சேஷன் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களாம். அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்த கிரியேட் பண்றாங்க பாரு. நான் வந்து என்கிட்ட பேச சொல்லுங்க, எஃப்ஜேட்ட பேச மாட்டேங்கிறான்ல, ஏன்ட்ட மட்டும் எல்லாத்துக்கும் வந்து பேசியிருக்கான்ல வச்சிருக்கான்ல. அப்போ விக்கல்ஸ் விக்ரம் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க அந்த அக்செப்ட் பண்ணிக்கிறேன்றதை மட்டும் சொல்ல சொல்லாதீங்க தயவு செய்து. யார் இவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா, அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு மட்டும் சொல்ல சொல்லாதீங்க அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேத்துக்கும் பேச்சுவார்த்தை முட்டுது. முட்டி பேசி பெருசா பேசி ரெண்டு பேரும் மாத்துக்கட்டலையே போடா அவனே இவனே இங்க வந்து நொட்டுவ அப்படி அப்படியான பாரு வந்து பயங்கரமா பேசுறாங்க. பாருவோடைய அந்த பேச்சுவார்த்தையில ஆப்போசிட்ல விக்கல்ஸ் விக்ரம் இல்ல, அந்த இடத்துல வேற எவன் இருந்தாலும் வந்து டெம்பர் லூஸ் ஆயிடும். நான் பிரேக் ஆகக்கூடாது, யாருக்கிட்டையும் கத்தக்கூடாது அப்படின்ற இதோட வந்து விக்கல்ஸ் விக்ரம் போன வாரமே அதை வந்து உடைச்சிட்டாரு, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ என்ன, இவங்க ரெண்டு பேத்துக்கும் இந்த கான்வர்சேஷன் எந்த அளவுக்கு வளருதுன்னா, பாரு பேச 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 நீ எல்லாம் வந்து தைரியமே இல்லாதவன், நீ எல்லாம் கோழை, நீ எல்லாம் இது, நீ அப்படி இப்படின்னு பேச விட்டு இவர் என்ன சொல்றாரு, ஐயோ நீ கோழைன்னு சொல்லிட்டாங்க, ஐயோ நீ கோழைன்னு சொல்லிட்டாங்கன்னு அழுதுகிட்டே போற மாதிரி அப்படியே போய் என்னைய பாரு பேசிட்டாங்க, நான் போய் தூக்குல தொங்க போறேன், யாரும் வந்து என்னைய தடுக்காதீங்க, ஏ போடி அப்படின்ட்டு போறாரு. போகும்போது நேற்று நைட்டு ஏன் என்ன போடின்னு சொல்றான், இல்லை போடி சொல்றான், அவங்க போடா வாடா போடி போடின்னு பேசிக்குவாங்க ரெண்டு பேரும், அதை விட்டுருங்க அப்படின்னு அங்க சாந்திரா யாரோ சொல்றாங்க. மேடம் வந்து எல்லா வார்த்தையும் யூஸ் பண்ணலாம், அது வந்து தனியாக தனிப்பட்ட முறையில் பாருவுக்கு மட்டும் இந்த வட்டம் கொடுக்கப்பட்டிருக்க சலுகை, முதல் வாரத்திலிருந்தே சுபிக்ஷாவோட பேக்ரவுண்டை பற்றி பேசுனது கேள்வி எழுப்பப்படலை. அவங்க பேசுனது சனியன் அப்படின்னு சுபிக்ஷா வந்து மென்ஷன் பண்ணி அவங்க பேக்ரவுண்டை பேஸ் பண்ணி இந்த மாதிரி சனியன் எல்லாம் தான் வந்து டைட்டில் வின்னர் ஆக்குவாங்க அப்படின்னு சொன்னது மென்ஷன் பண்ணப்படலை, எந்த இடத்துலையும் கேள்வி கேட்கப்படலை. வாட்டர்மெலன் ஸ்டாரை கேவலமாக திட்டிருக்காங்க, அது கேள்வி கேட்கப்படலை. சபரியை கண்ட வார்த்தைகள் பேசியிருக்காங்க, அதுவும் கேள்வி கேட்கப்படலை. கமருதீனை பத்தி தவறா சித்தரிச்சிருக்காங்க, அதுவும் வீக்கெண்ட்ல கேள்வி கேட்கப்படலை. இந்த மாதிரி பாருவுக்கு மட்டும் இந்த சீசன் வந்து பல சலுகைகள் உள்ள இருக்கு. அது என்ன காரணம்? ஏதாவது நமக்கு தெரியாத யாருடைய சப்போர்ட்டாவது பாருவுக்கு இருக்கா விஜய் டிவிக்குள்ள இல்லை இந்த இதுக்குள்ள அப்படின்றது தெரியல. ஏன்னா இவ்வளவு தூரம் ஒரு ஆள் பண்ணும்போது வந்து அதுக்கான கேள்விகளும் அதுக்கான விஷயங்களும் இருக்கணும் தானே. அது இல்லை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு ட்ரூத்தா இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். நீங்க என்ன ஆளுங்க அப்படின்னா என்ன புரியலையா? நீங்க என்ன ஆளுங்க? இது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கேள்விதான். எந்த ஊரு, எந்த ஏரியா, உங்க பேக்ரவுண்ட் என்ன? இல்ல நீங்களும் நானும் சொந்தக்காரனான்னு பாக்குறதுக்காக கேட்டேன். இதெல்லாம் எதுக்காக கேட்கப்படுற கேள்வி தெரியுமா? ஒரு ஆளுடைய ஜாதி என்ன, நீங்க என்ன ஆளுங்க, என்ன ஜாதி அப்படின்னு இன்டைரக்டா கேட்கிற மாதிரி இந்த சொந்தக்காரன் என்ன, எந்த ஊரு, இதெல்லாம் தெரியும் நமக்கு. வாட்டர் மெலன் ஸ்டார் நேத்து திவ்யாட்ட உட்காந்து கேட்கறாங்க இது அத்தனையும். என்ன காரணம்? இவன் முழுக்க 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 ஒரு ஜாதி பார்த்து பழகக்கூடிய ஒரு கேவலமான எச்ச பிறவி அப்படின்றத வந்து திருப்பி திருப்பி நிறைவிக்கிறார். நீ உனக்குள்ள இருக்கிறத உனக்குள்ள வச்சுக்கோ. இந்த மாதிரி சோசியல் மீடியால இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இவ்வளவு பெரிய மீடியத்துல வந்து எவ்வளவு கேவலமான புத்தி உனக்கு எவ்வளவு கேவலமான புத்தி. என்ன மக்களை எப்படி இதெல்லாம் நடக்குது, என்ன ஒன்றும் நமக்கு வந்து புரிய மாட்டேங்குது. எப்படி இதை அலோவ் பண்றாங்க, இதை எப்படி கேள்வி கேட்காம இருக்காங்க? வாட்டர்மெலனுக்கு பார்வதிக்கு ஒரு சைடு வந்து ஒரு கோட்டா இருக்கு, ஒரு விஷயம் இருக்கு, அவங்களுக்கு சில சலுகைகள் இருக்குன்னா வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு சில சலுகைகள் இருக்கு. கானா வினோத்தை பல தடவை பல விஷயங்கள் பேசுறது வந்து இந்த ஜாதி அடிப்படையில் தான் இவர் பேசுறான்ற குற்றச்சாட்டுகள் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. ஆனா ப்ரூஃபா யாரும் எடுத்து கொடுக்கல. அவர் வந்து கலரா பேசுறாரு, உன் தராதாரம் என்னன்றது பேசுறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஓ ரேஞ்சுக்கு நான் இறங்கி பேச முடியாதுன்றாரு. இதெல்லாம் வந்து நாங்க எங்க வட்டார வழக்குல பேசிக்கிறது அப்படின்னு வாட்டர்மெலனுக்கு சொம்பு தூக்கக்கூடிய சில சில ஈன. இப்ப இதுக்கு என்னடா சொல்லுவீங்க? இதுக்கு என்ன சொல்லுவீங்க? ஒரு மீடியா டெலிவிஷன்ல இப்ப என்ன அவர் கேட்டனால என்ன அப்படின்னு சொம்பு தூக்குவீங்களா வந்து? இல்ல இதுக்கு சரியான கேள்வி திருப்பி கேட்கப்படுமா? இல்ல வார்னிங் கொடுக்கப்படுமா? இல்ல இந்த இதுல வந்து ஓப்பனா பப்ளிக்கா இதை கேட்க கூடாது, பப்ளிக்கா வந்து இந்த விஷயங்கள் வந்து அடுத்து யாரும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக வாட்டர்மெலனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பப்படுமா? எத்தனை தடவைடா ரெட் கார்டு ரெட் கார்டுன்னு பேசுவீங்க? கரெக்டா எதுக்குடா ரெட் கார்டு ரெட் கார்டுன்னு பேசுவீங்க?
ஆனா ஆட்டத்திலையும் அடிதடியிலையும் பஞ்சாயத்திலையும் இந்த விஷயங்கள்ல எல்லாம் ரெட் கார்டு கொடுக்கப்படலைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியான கேவலமான விஷயங்கள் பேசும்போது வந்து ரெட் கார்டு கண்டிப்பா கொடுக்கப்படணும், கண்டிப்பா கொடுக்கப்படணும். புரியுதா உங்களுக்கு? இந்த ஆளை பேசுறதுக்கு மிக தகுதியான ஆள் நான் தான் நினைக்கிறேன். அதுக்கான காரணமும் இருக்கு, சரியா? அதை நான் சொல்ல விரும்பல. வாட்டர்மெலன் ஸ்டார் பண்றது ரொம்ப கேவலமான எச்சத்தனமான வேலை அப்படின்றத இந்த மாதிரி மீடியால பதிவு பண்றதுக்கு மிக பொருத்தமான ஆள் நான் தான் நினைக்கிறேன், விவேக் தான் நினைக்கிறேன். சரியா? ஏன்னா நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஆட்களுக்கு தெரியும், நம்மளுடைய பேசிக்கான சில விஷயங்கள் இருக்கு, சில கொள்கைகள்னு சொல்லலாம். நம்ம ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நமக்கு ஒரு கொள்கை இருக்கிறதுக்கு இண்டிவிஜுவலாக எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் இருக்குல்ல. அந்த மாதிரி நமக்கு இருக்கிறதுல வந்து பேசிக்கான ஒரு விஷயம், அது சரி செய்யப்பட வேண்டிய இடம் நமக்குள்ள இருந்தே சரி செய்யப்படணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில ரொம்ப கேவலமான வேலை பார்க்குறீங்க மிஸ்டர் வாட்டர்மெலன் ஸ்டார். அந்த அடிப்படையில் நீங்க ஒரு ஆள்கிட்ட பழக ஆரம்பிச்சீங்கன்னா, அந்த அடிப்படையில் நீங்க ஒரு ஆளை வந்து இது பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு வைங்களேன், அது அவனுக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனையும் வரப்போறதில்ல. நீங்க தான் திருப்பி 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 நீ எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு போனாலும் நீ பாலும் குழிக்குள்ள விழுந்துகிட்டே இருப்ப, பாலும் குழிக்குள்ள விழுந்துகிட்டே இருப்ப. இன்னைக்கு டேலண்ட்டும் ஒரு ஆளுடைய கடின உழைப்பும் அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்டகரியில் உள்ள வந்திருக்க ஆட்களுடைய பேக்ரவுண்டும் இது எல்லாமே ஒன்று சேர்ந்ததுதான் ஒரு மனுஷன். ஓகே, ஒரு பேக்ரவுண்டும் ஒரு மனுஷனை இன்னைக்கு நிர்ணயிக்கிறது இல்லை அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. பாரு பேசுற வார்த்தைகளுக்கும் வாட்டர்மெலன் சார் பேசுற வார்த்தைகளுக்கும் இந்த வாரமாவது கேள்வி இருக்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு $1000 கொஸ்டின். கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.